அல்லாஹ் மனிதர்களை உயர்த்துற இடம் எங்கன்னா, நான் ஒன்னும் இல்லைன்னு சொல்ற இடத்தை பார்க்கறான், இவரை தான் மேலே வைக்கணும்னு முடிவெடுக்கிறான். நான் ஒன்னும் இல்லைன்னு யார் சொல்றாங்களோ அவங்கள அல்லாஹ் தூக்கி கொண்டு போயிடுவான். வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா முனவ்வரா உள்ள நுழையிற போது மதீனாவாசிகள் எல்லாருமே அவங்க வீட்டை அலங்கரிச்சாங்க, அழகுபடுத்தினாங்க, கொஞ்சம் அப்படி இப்படிமா கலர் போட்டுக்கிட்டாங்க, வீட்டை சுத்தமாக்குனாங்க, தண்ணியை ஊற்றி வீட்டு வாசலெல்லாம் கழுகி வச்சிருந்தாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா உள்ள இறங்குனா நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம வீடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு தகுதியாக இருக்க வேண்டும் என்று அவரவருடைய அளவுகோலாக கவனத்தில் அவர்களுடைய சிந்தனையில் எண்ணப்பட்டதோ அதை செய்தார்கள். நம்ம ஒரு இடத்துல போய் தங்க போறோம்னா கொஞ்சம் அழகா இருக்கணும், மனமா இருக்கணும். இன்னைக்கெல்லாம் விஐபிகள் தங்குறதுக்குன்ற தனி விடுதிகள் இருக்குது. இவர் போனா இவர் அப்படியே தூக்கி கொண்டு போற மாதிரி வீடுகள்லாம் இன்னைக்கு தயாரா இருக்குது. உலகத்திலேயே முகமது ரசூலுல்லாவுக்கு ஈடாக எந்த விஐபியும் இருந்திருக்க முடியாது. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுன்னுடைய மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வருகைக்காக காத்திருந்த உத்தம நபியின் உன்னதமான உயிரோட்டமான மதீனத்து அன்சாரிகளில் ஒவ்வொருவர்களின் இதயங்களிலும் அவர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் பக்குவமே பெறாத சிறுவர்களாகட்டும் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம வீட்டுக்கு வர வேண்டும். அலங்காரமும் அழகும் வீட்டுக்கு கொடுக்கிறார்கள், நறுமணங்களை கொண்டு வீட்டை கழுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டு வாசலை கடக்கிற போது அவங்க ஓடி வர்றாங்க. அந்த வீட்டுக்காரங்க, நம்ம வீட்டை பார்த்துட்டுமா நீங்க போறீங்கன்ட்டு அவ்வளோ அழகா வச்சிருக்கிறாங்க. அந்த அந்த கேள்வி எப்படி வைக்கிறாங்க? பெருமானாட்ட கேட்கல, வாசல்ல வந்து நின்றுக்கிட்டாங்க. எங்க வீட்டை பார்த்துட்டும் போறீங்களாங்கிற மாதிரி அவர்களுடைய நிலைப்பாடுகள். அதுல சில பேர் இப்படி முடிவெடுத்தாங்க, பெருமானாரை இறக்குவோமா இறங்க மாட்டேன்னு சொல்லலை நபி, விட்டுருங்கன்னாங்க. இந்த ஒட்டகம் இந்த ஒட்டகம் என்று துவக்கிறாங்க. இதுக்கு இடையே சஹாபாக்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒட்டகத்தை பொறுத்த வரையில அது நின்னா ரசூல் இறங்குவாங்க அப்படின்னா ஒட்டக காலில் தண்ணி ஊத்துனாங்களாம். ஒட்டகத்துக்கு ஒரு பழக்கம், காலில் தண்ணி ஊத்துனா சுகமா படுத்தணும். காலில் தண்ணி ஊத்துனாங்க. பெருமானார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தாவுஹா இன்னஹா மாமூரா, ஒட்டகத்தை விட்டுருங்கப்பா, இது எங்க போய் படுக்கணுங்கிறது அல்லாஹ் முடிவு செய்து அந்த ஒட்டகத்திட்டையும் அல்லாஹ் பேசிட்டான்னாங்க. இன்னா மாமூராங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ஒட்டகத்துக்கு சொல்லிட்டான், நீ எங்க போய் படுக்கணும் அங்க போய் படுத்தணும். எப்போ தண்ணி ஊத்துறதும் வேஸ்ட்டுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ தண்ணி ஊத்துனா படுக்கிற ஒட்டகம் இந்த ஒட்டகம் இல்லை, இது மாமூர், ரப்பின் கட்டளைக்கு சொந்தமான ஒட்டகம். எங்க போய் படுக்குதுன்னு பார்த்தா நீங்க ஆச்சரியப்படணும்.
ஒரு இடத்துல படுத்துச்சு, அந்த இடத்துல வீடே இல்லை. அது படுத்த இடம் தான் அன்னைக்கு மஸ்ஜித் நபவி கட்டப்பட்டுச்சு. அடுத்து கொஞ்ச தொலை எழுப்பி விட்டாங்க. வீடு இல்லாத இடத்துல ரசூல் இறங்குறதான்னு கொஞ்ச தொலை எழுப்பி விட்டா அபு அய்யூபுல் அன்சாரி வீட்டில் போய் படுக்குது. அபு அய்யூபுல் அன்சாரி வீட்டில் படுத்தவொன்னு எல்லாருக்கும் ஆச்சரியம். மூக்கில் விரல் வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. என்ன காரணம்னா அபு அய்யூபுல் அன்சாரி வீட்டிலேயே இல்லை. காத்து கிடக்கும் சஹாபிகள் எங்கே? இருக்க வேண்டும், என் வீட்டில் அன்னலார் தங்க வேண்டும் என்று ஏங்கி நின்றவர்கள் எத்தனை, அழகும் அலங்காரங்களும் கொடுத்தவங்க எத்தனை. இங்கே அபு அய்யூபுல் அன்சாரி வீடு அழகும் இல்லை, அலங்காரமும் இல்லை. அவங்க அழகுபடுத்தல. அப்ப அவங்க வீட்டு வாசல்ல போய் ஒட்டகம் படுத்துச்சு. இங்கே வரலாற்றுக்குள்ளே வெளிச்சத்தில் நீங்கள் போய் நின்றால் அபு அய்யூபுல் அன்சாரி சொன்னாங்களா, உங்க வீட்டை நீங்க அலங்கரிக்கலையே, எல்லா மதீனா தோழர்களும் வீட்டை அலங்கரிச்சு அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரணுங்கிறதுக்காக காத்திருக்கிறாங்களே. அவங்க சொன்னாங்க, எங்க வீட்டுல வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்குற அளவுக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லையே. நாங்க எல்லாரும் அவங்க வீட்டுல தங்க வேண்டும் என்று தயார் நிலை. எங்க வீட்டை நான் அலங்கரிக்கல, காரணம் எங்க வீட்டுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ஹபீப் அல்லவா, அவங்க தங்குற அளவுக்கு எந்த தகுதி என்கிட்ட இல்லையேன்னாங்க. அல்லாஹ் முடிவு செய்தான், ஒட்டகத்தை கூப்பிட்டு சொன்னா அவ வீட்டு வாசல்ல போய் படுத்துருன்னா. அல்லாஹ் எங்க போய் படுத்துறணும்? அபூ அய்யூபுல் அன்சாரி வீட்டு வாசல்ல போய் படுங்க. உலக வரலாற்றில் அண்ணல் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணங்கமலும் மதீனாவில் அவர்கள் இறங்கி ஒரு சில நாட்கள் தங்கி லட்சோப லட்ச இதயங்களுக்கு ஹிதாயத்தையும் அல்லாவின் அன்பையும் கொடுத்த வீடு அபு அய்யூபுல் அன்சாரியின் வீடு. யார் அபு அய்யூப்? தகுதியில்லாதவன் அல்லவா இந்த அபு அய்யூப் என்று சொன்னார்கள். என் ரப்பே அந்த வார்த்தையை நேசித்தான்.